வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய நாளோட பொது பலன்களை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இன்னைக்கு நீங்கள் உங்களோட லட்சியங்களில் வெற்றி காண்றதுக்கு ரொம்பவே கவனமாகவும் விழிப்புணர்வோடவும் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் யதார்த்தமான ஒரு அணுகுமுறை கண்டிப்பாக தேவை. இன்னைக்கு வந்துட்டு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துடுங்க. ஏன்னா இன்னைக்கு கவனமாக இருக்கணும். ஸோ இம்பார்ட்டண்டான விஷயத்தெல்லாம் டெசிஷன் எடுக்கிறத தவிர்த்துடுங்க. அடுத்து கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்னைக்கு உங்களோட ஒர்க்ஸில் மிஸ்டேக்ஸ் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எந்த ஒரு ஒர்க்கையும் பிளான் பண்ணி செஞ்சு முடிங்க, ஓகேங்களா? மற்றபடி பணியிட சூழலில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்து கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்ட பேசும்போது நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை கொஞ்சம் யோசித்து கவனமாக பேசுங்க. தேவையற்ற வார்த்தைகளை பேசினா கண்டிப்பாக உங்களோட உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் யோசித்து பேசுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பேசுங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து கடகராசிகளோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பணத்தை கவனமாக கையாளணும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்துடுங்க. தேவையான அளவுக்கு மட்டும் பணத்தை கையில் வச்சுட்ருங்க. அதிகப்படியான பணத்தை வச்சுட்ருக்க வேண்டாம். அடுத்து கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பற்களுக்கு கவனத்தை செலுத்துங்க. உங்களோட ஃபுட்டுலேயும் கவனம் தேவை. அதிகமாக கோல்டான ஃபுட் இல்லாட்டி ரொம்ப ஸ்வீட்டான ஃபுட்ஸ் எடுக்கிறத தவிர்த்துடுங்க, ஓகேங்களா? ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.